சென்னை மாநகராட்சி தங்களை அன்புடன் வரவேற்கிறது.
ஊரில் எவ்வளோ பெரிய அப்பாட்டகராக இருந்தாலும் சென்னையில் தெரு தெருவாக அலைஞ்சு வீடு தேடுறதெல்லாம் மிகப்பெரிய அட்வென்ச்சரு. பொண்ணு பார்க்க வர பேச்சுலர்ஸை வரவேற்கிற சமூகம் வீடு பார்க்க வர பேச்சுலர்ஸை விளக்கமாற வச்சே விரட்டி விடுது. கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னே ஊரை விட்டே ஓடி போய் ஊர் சாமி கும்பிட்டுல மொத்தம் வரிசையில் பாக்கெட்டில் ரெண்டாயிரம் ரூபா நோட்டு தெரிய நகை நட்டோடு ஜொலிச்சு கிடக்கிற ராதாகிருஷ்ணன் சித்தப்பாவை பார்க்கும்போது தான் மொத மொதல் மெட்ராஸ் போகணுன்னு ஆசை வந்துச்சு. நைட்டே ஸ்கூலுக்கு போய் ஆரவாரம்லாம் பண்ணி நடு ராத்திரியில் மொத்த முறையாக சென்னைக்கு கிளம்புனப்ப இருந்த உற்சாகம் இப்போவும் குறையவே இல்லை. இந்த ஊருக்கு வரதுக்கு முன்னவே இங்கே இருக்கிற இடங்கள் பேரெல்லாம் அவ்வளவு பரிச்சயம். சினிமாவும் செய்தியும் புயலும் மழையும் வினோதங்களும்னு காலம் காலமாக சென்னையை படம் பிடிச்சு காமிச்சிட்டே இருக்கு. சென்னையிலலாம் எப்படி தெரியுமா அப்படின்னு யாராவது சொல்லும்போது கற்பனையில் பார்க்குற சென்னையோட பிரம்மாண்டம் இன்னுமே அலாதியானது. தாம்பரம் ஸ்டேஷனில் பறக்கிற எலக்ட்ரிக் ட்ரெயினில் மனுஷங்க அவசர அவசரமாக ஏறுறதும் இறங்குறதும் ஃபுட்போர்டு அடிக்கிறதும் முகமூடி அழகிய கண்களோடு வசீகரிக்கிற மாடர்ன் யுவதிகளும் பிபி ஊதிக்கிட்டே கீ செயின் விற்கும் வட இந்திய சிறுவர்களும் புல்லாங்குழல் இசைக்கும் பார்வையற்ற யாசகரும் உயர்ந்த கட்டிடங்களும் தான் சென்னை வந்ததும் கிடைக்கிற முதல் வரவேற்பு. சென்னைனாலே நடிகர்களை சுலபமாக பார்க்கலான்னு ஒரு ஃப்ரேம் கூட மிஸ் பண்ணாமல் ஜன்னல் வழியாக மனசையும் கண்ணையும் திறந்து வச்சுக்கிட்டே ஊருக்குள்ள நுழைஞ்ச கோடான கோடி நபர்களில் நானும் ஒருத்தன். வைரமுத்து, இளையராஜா, ரஜினிகாந்த், கலைஞர், ஏன் நம்ம ராதாகிருஷ்ணன் சித்தப்பா வர எல்லாம் ஊரை விட்டு சென்னைக்கு ஓடி வந்தவங்க தானே. அவங்கள மாதிரி நம்மளும் ஆயிட முடியாதா என்ன என்று சிறு நகரில் இருந்தபடி பெரும் கனவு வழியில் உழவிய பொழுதுகளுக்கு அளவே இல்லை. உண்மையில் சென்னை எத்தனையோ பேருக்கான கனவு வெளி. இப்படி கனவுகளோடையும் ஆசைகளோடையும் இங்கே வரவங்களுக்கு எப்படியாவது இருந்துடணுன்ற வைராகியத்தையும் எப்படி வேணா இருக்கலான்ற சுதந்திரத்தையும் இந்த நகரம் காலம் காலமாக கொத்துனே இருக்கு. Long long ago, so long ago, and nobody knows how long ago. ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாமுக்கு சென்னை வந்திருந்தப்போ பிருத்திவியோட தூரத்து அண்ணனோட நண்பர்கள் வீடு தான் எங்களுக்கு அடைக்கலம் கொடுத்துச்சு. சென்னை உங்களை எப்போதும் யாருமற்றவர்களாக இருக்க விடுவதே இல்லை. அடிக்கிற வெயிலில் ஹாலை தாண்டி இருக்கிற பெட்ரூமில் போர்த்தியபடி பத்துந்தவர் டக்குன்னு இருந்துச்சு who is the talk வாய்ஸ்ன்ற லுக்கில் பார்த்துட்டு எங்களை யாருன்னு கூட கேட்காம தூங்கிட்டாரு. அந்த ஈவினிங்கே சிவில் இன்ஜினியர்லேருந்து சினிமாவுக்கு சான்ஸ் தேடுற வரைக்கும் வேலை முடிஞ்சு அந்த ரூம் வந்து அடைஞ்சாங்க. அந்த அன்னைக்கு நைட்டு நாங்கள் யாரும் தூங்கவே இல்லை. மொட்டை மாடியில் ஏரோப்ளேன் சப்தங்கள் இடற ஒரு கையில் ஸ்ட்ரைக்கரோடு கேரம் ஆடியபடி மறு கையில் நேர்த்தியாக சிகரெட் பிடித்து கொண்டே பிரதீப் அண்ணன் கொடுத்த போதனைகளில் இரவு வெளுத்து கொண்டிருந்தது. சங்கர் ஐஏஎஸ் அகாடமி வாசல்ல முப்பத்தஞ்சு வயசு இருக்கிற சேச்சி மலையாளம் கலந்த தமிழ்ல பிஜி வேணுமோன்னு கேட்டாங்க. பேயிங் கெஸ்ட் ஏனோ தெரில, அந்த வார்த்தை மேலே ஒரு தனிப்பட்ட ஈர்ப்பு, ஒரு மாதிரி ஃபீல் குட்டாக கௌரவமாக இருக்குன்னு கூட சொல்லலாம். அந்த சேச்சி என்னை ஸ்கூட்டியில் கூட்டு போய் அண்ணா நகர் முழுக்க பிஜிஸ் காமிச்சாங்க. இந்த வாழ்க்கை தான் எத்தனை அழகானதில்ல. பிஜிஸ் எதுவுமே பிடிக்கல. அறிமுகம் தெரியாத நபர்களோட ரூம் ஷேர் பண்ணுறதுக்கு சைக்காலஜிக்கலாக டியூன் ஆலன்னு கூட சொல்லலாம். அட போங்க பாஸு, சென்னையில் வீடெல்லாம் கட்டுப்படி ஆகாது, பேசாமல் ட்ரிப்ளிகேன் பக்கம் வந்துடுங்க, நிறைய சேவல் பண்ண கிடக்கு. அட அதாங்க மேன்ஷனு என்னை திருப்பரங்குன்றத்து குரல் திருவல்லிக்கேணி பக்கம் வர சொல்லி பிரச்சாரம் செய்கிறது. மறுபடியும் சின்ன வயசுல ஊரை விட்டே ஓடி போன தன்னோட தாய்மாமன் பையனை பற்றி அஜித் சொல்றது உண்டு. அளவான வீடாக இருந்தாலும் வெட்டாந்தரையில் சுதந்திரமாக தெரிஞ்சுது. இப்போ ஒசரமான மேன்ஷனில் ஜன்னல் வழியாக ஊரை வேடிக்கை பார்த்துட்டு இருக்கடா. இருந்தாலும் அதுக்கு அப்படி ஒரு கோவம் இருக்கக்கூடாது. எல்லாத்தையும் வெறுத்துட்டு ஊருக்கு நல்லது கெட்டது கூட தலை காட்டாம இந்த வேளச்சேரி பக்கம் ஒரு பத்துக்கு பத்து ரூமில் வயிற்ற கழுவிட்டு இருக்கு. அழுக்கு துணி குவியல், கவுலடிச்சு வெக்கடிக்கிற ரூமு, பொழுதுபோக்கா அந்த ராஜேஷ்குமார் புக்குங்க, பார்க்க ஒப்பாத தலவாணி, கொட்டாத குப்பை தொட்டின்னு குழிச்சும் குழிக்காம சீரழிஞ்சு கிடக்குன்னு கொமட்ட கொமட்ட பேசுவான். யாரும் இல்லைன்றதை விட யாரும் வேணான்ற மனநிலையோட நாற்பதுகளை கடந்து அவர்கள் வாழ்கிற வாழ்க்கை தான் எத்தனை கொடூரமானது. உண்மையில் சென்னைக்கு பல்லாயிரம் முகங்கள். இங்கே எல்லாருக்கும் இடம் இருந்தாலும் ஜெயிக்கிறவங்களோட தோக்குறவங்க தான் அதிகம். எல்லாரும் ரஜினியாவும் ராதாகிருஷ்ணன் சித்தப்பா மாதிரியும் ஆறதில்லைன்றது தான் உண்மையான யதார்த்தம். புரோக்கர் செலவை மிச்சம் பண்ணி ஒரு லிட்டர் ஃபேண்டா பாட்டிலில் தண்ணி பிடிச்சிட்டு தெரு தெருவாலஞ்சு நானே வீடு தேடினேன். சில நாட்கள்லேயே நண்பர்கள் கிடைக்க வீடும் கிடைச்சிது. எங்கள் வீட்டுக்கு மேலே ஒரு முஸ்லீம் குடும்பம், அதுக்கும் மேலே ஒரு கிறிஸ்டியன் ஃபேமிலி. ஆரம்ப நாட்கள் அவங்களுக்கும் எங்களுக்கும் வாக்கியா தகராறு. ஒரு ஆயுத பூஜை நாளில் பொரி அவல் பழங்கள்லாம் அந்த ரெண்டு ஃபேமிலிஸ்க்கும் கொடுத்தோம். அடுத்து வந்த மிலாடி நபிக்கு பிரியாணியும் கிறிஸ்மஸ் நியூ இயர்க்கு கேக்கும் கேட்காம வந்துச்சு. வாட்டர் டிப்ளமசியில் ஒரு தடவை ஆட்டோவில் போகும்போது என் பக்கத்தில் ஒரு குண்டான நபர் உட்காந்துருந்தார். அவர் இடிச்சுட்டே கடுகெடுத்து உட்காந்துருந்தேன். ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே தன்னோட கனிவான சிரிப்பால் நல்லா உட்காரியான்னு தள்ளி உட்காந்தாரு அந்த பெரிய மனுஷன். மனசளவுலையும் உடல் அளவுலையும் குறுகி போயிட்டேன். மனுஷங்க கண்ணாடி மாதிரி இல்லை, நம்ம காமிக்கிறது தான் அவங்க பிரதிபலிப்பாங்க. அந்த பெரிய மனுஷன் சொல்லி கொடுத்த டிப்ளமசி தான் இதுவும். சரி, எங்கேயோ ஆந்திராவுக்கு பக்கத்தில் சென்னைக்கு அருகாமையில்னு சரத்குமாரும் பிரசன்னாவும் அப்பார்ட்மெண்ட்ஸ் வித்துட்டு இருக்காங்க. இன்னும் கோயம்பேடு மார்க்கெட்லேயும், அரும்பாக்கம் சிக்னல்லையும், எக்மோர் ரயில்வே ஜங்ஷன் பக்கத்துலேயும், ஸ்டான்லி பிளாட்ஃபார்ம்லேயும், சென்ட்ரல் ரிக்ஷா ஸ்டாண்ட்லேயும், கூவம் நதிக்கரையிலையும், மெரினாலையும், கட்டி முடிக்கப்படாத பாலத்துக்கு கீழேயும், சப்வேலையும் எத்தனையோ குடும்பங்கள் சென்னையோட பூர்வக்குடிகள் தன்னோட வாழ்வாதாரத்தை தொலைச்சிட்டு வெயில்லையும் மழையிலையும் பனிலையும் கடந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்போவே பிளாக் டவுன் ஏற்படுத்தப்பட்டு ஒதுக்கப்பட்டிருந்த உழைக்கும் வர்க்கம் இப்போ நவீனமயமாதல்ன்ற ராட்சத சுழலில் சுக்கி டெவலப்மெண்ட்ற பேரில் ஊருக்கு ஒதுக்குப்புறமா சம்மந்தமே இல்லாமல் வாழ்ந்துட்டு இருக்காங்க. டூலெட் போர்டை பார்க்கும்போதெல்லாம் அங்கிருந்து எரியப்பட்ட ஒரு புறாக்கோட்டை போல இங்கிருந்து ஒதுக்கப்பட்ட பூர்வக்குடிகள் தான் நினைவுக்கு வராங்க. இப்போயும் ஊர்ல இருந்து என்ட்ரன்ஸ் எக்ஸாமுக்கும் கவுன்சிலிங்க்கும் இன்டர்வியூக்கும் வர நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் நண்பர்களின் உறவினர்களுக்கும் அந்த வீடு தான் வேடந்தாங்களாக இருக்குது. எங்களுக்கு அப்புறம் அந்த ரூமு எங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஜூனியர்ஸ்க்கும் ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் போயிடுச்சு. அடுத்த தடவை அங்கே போகிறப்போ அங்கே இருக்கிற புதிய முகங்களுக்கு நாங்கள் யாருன்னே கூட தெரியாமல் போகலாம். ஆனால் அந்த ரூமோட பூர்வக்குடிகள் நாங்கள் தான். ஏன்னா விதை நாங்கள் போட்டது.